நிகழ்வில் அடுத்து பேச்சு, அதனை வழங்குவதற்காக செங்கதிரோன் தானா கோபாலகிருஷ்ணன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
தமிழிலே ஐம்பெரும் காப்பியங்கள், சிறுகாப்பியங்கள் மற்றும் கம்பராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களுடன் நளவெண்பா, ஹரிச்சந்திர புராணம் போன்றவைகளெல்லாம் காவியங்களாக கருதப்படுகின்றன. வடமொழி இலக்கிய மரபை தழுவி தமிழில் எழுந்த இலக்கிய வடிவங்களுள் காவியமும் ஒன்று. வடமொழி சொல்லான காவியம் என்பதற்கான தமிழ் சொல்லே காப்பியம். எனினும் காவியம் என்பதும் தமிழில் வழக்கில் இருக்கிறது. மூல நூலான வடமொழி தண்டி நூலையொட்டி தமிழில் பின்னாளில் காவிய மரபு கூறும் தண்டியலங்காரம் எனும் நூல் எழுந்தது. இந்த பின்புலத்தில் மேற்கூறப்பட்ட காவியங்கள் எல்லாம் வடமொழி தண்டி அல்லது தமிழ் தண்டியலங்காரம் கூறும் ஒரு காவிய மரபுக்கு உட்பட்டு கடினமான செய்யுள் நடையிலே உருவானவே என கருத இடம் உண்டு. இக்காவியங்கள் கூறிய கதையையும் பொருளையும் சாமானியர் புரிந்து கொள்வதற்கு பின்னாளில் உரையாசிரியர்களும் பொழிப்புரை பதவிகளும் தேவைப்பட்டது. தமிழில் நவீன இலக்கியங்கள் தோற்றம் பெற்ற 20ஆம் நூற்றாண்டில் பழந்தமிழ் காவிய மரபை தகர்த்து சாமானியர்களும் புரிந்து கொள்ளும் வண்ணம் நவீன கவிதை போக்கில் காவியங்கள் படைக்கப்பட்டன. இவ்வாறு சொல் புதிதாகவும் பொருள் புதிதாகவும் எளிமையான சந்தங்களில் முதலில் காவியம் சமைத்தவன் பாரதி. பாஞ்சாலி சபதம் இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. பாரதிதாசன் படைத்த புரட்சி கவி சதூச யோகியார் அகல்யை போன்ற காவியங்களையும் இந்த வரிசையிலே குறிப்பிடலாம். இக்காவியங்கள் யாவும் புராண இதிகாச கதைகளை அடிப்படையாக கொண்டவை. தமிழின் பழம்பெரும் காவியங்கள் மட்டுமல்ல, 20ஆம் நூற்றாண்டில் எழுந்த நவீன காவியங்கள் கூட ஒரு குறிப்பிட்ட காலம் வரை மன்னர்களையும் கடவுளர்களையும் மதத்தலைவர்களையுமே பாட்டுடை தலைவராக கொண்டவை. நவீன இலக்கிய காலத்தில் படைக்கப்பட்டிருந்தாலும் கூட கவிஞர் கண்ணதாசனின் இயேசு காவியம், இலங்கையிலே முருகையன் இளநலம், ஜின்னா சரபூதியின் திருநபி காவியம் என்பவற்றையும் இந்த வகையை சார்ந்தவாகத்தான் இருக்கின்றன. ஆனால் இந்த மரபையும் போக்கையும் தூக்கி எறிந்துவிட்டு ஒரு சாதாரண சமூக மாந்தரை கதாநாயகர்களாகவும் கதாபாத்திரங்களாகவும் கொண்டு காவியம் இயற்றியவர்களுள் ஈழத்திலே முன்பு சொல்லப்பட்டது போல மகாகவி முருகையன், நீலாவணன் ஆகியோரே முன்வரிசையில் நிற்கிறார்கள். தமிழகத்திலே தெய்வமாகி நின்றான் காவியம் படைத்த பிரபல நாவலாசிரியர் சு. சின்ன பாரதியையும் இவர்களோடு சேர்த்துக் கொள்ளலாம். இத்தகைய ஒரு பின்புலத்திலேதான் நீலாவணனின் காவியங்கள் பற்றிய ஒரு சிற்றுரையாற்றும்படி இந்நிகழ்வின் ஏற்பாட்டாளர்களால், குறிப்பாக எனது அன்பு கெழுமையை எப்போதும் எனது அன்புக்கு மதிப்புக்குரிய சகோதரர் பேராசிரியர் ரமீஸ் அப்துல்லா அவர்கள் கேட்டுக்கொள்ளப்பட்டு அப்பணியை நிறைவேற்ற உங்கள் முன் வந்து இப்போது நான் நிற்கிறேன். அந்த வகையிலே இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த தென்கிழக்கு பல்கலைத்துறை பீடத்துக்கும் மொழித்துறை பீடத்திற்கும் தமிழ்ச்சங்கத்திற்கும் மீண்டும் ரவிசத்தாளருக்கும் நன்றியை கூறுகிறேன். இப்போது சம்பிரதாயபூர்வமாக தலைவருக்கும் தலைமைசார் பெரியோர்க்கும் அவையோர்க்கும் எனது அன்பான வணக்கங்களை கூறிக்கொண்டு நான் விடயத்துக்கு வருகிறேன். நீலாவணன் காவியங்களினும் போது அச்சில் வெளிவந்த அவரது மூன்று காவியங்கள் பகுதியே பேசப்படுகின்றன. அவையாவன பட்டமரம், வடமீன், வேளாண்மை ஆகிய மூன்று காவியங்கள். இவற்றில் பட்டமரம் 1956 எழுதப்பெற்றதாகும். ஈழகேசரி இதழில் 1957 இரு வாரங்கள் தொடர்ச்சியாக வெளிவந்ததாகும். உலகிலே நல்லார் ஒரு சிலரே தோன்றி நிலவினார் அன்பு வழி நின்று கொலை வல்ல காலன் அவர்க்கென்று கல்லறைகள் கட்டிவிட்டான் ஞாலமே துன்ப நதி என்று தொடங்கும் 30 வெண்பாக்களால் இக்காவியம் பாடப்பட்டிருக்கிறது. பாவகைகளிலே வெண்பாதான் ஏற்க கஷ்டமானது என்பது அனைவரும் அறிந்து விடுகின்றார். இந்த வெண்பாக்களை 26 வயதாக இருக்கும் போதே கவிஞர் நீலாவணன் பாடியிருப்பது அவரது கவிதா மேதாவிலாசத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு. தனது கன்னி காவியமான பட்டமரத்தை அவர் வெண்பாவில் படைக்க துணிந்தது அவரது வித்துவத்தின் வெளிப்பாடு மட்டுமல்ல, அவரது மன ஓர்மத்தையும் உறுதி செய்கிறது. பட்டமரம் ஒன்றுதான் காவியத்தின் கதை சொல். பண்ணையாரின் மகள் பத்மாவை பண்ணையாளரிடமே பணி செய்யும் பரந்தாமன் காதலிப்பதும், அதை ஏற்காத பண்ணையார் பரந்தாமனை கொன்று பட்டமரம் ஒன்றுங்கள் இரகசியமாக புதைப்பதும், பத்மா கிணற்றிலே பாய்ந்து தன்னுரை மாய்த்துக் கொள்வதும் தான் பட்டமரம் காவியத்தின் கதை. ஆனால் பண்ணையாரின் பண செல்வாக்கினால் பண்ணையார் பெண்ணை பரந்தாமன் காதலித்தான். கன்னி களவாய் கற்பமுற்றான். பெண்ணவளை அற்பனவன் கைவிட்டு அகன்றதான், அதனாலே தற்கொலை செய்தாள் அந்த தாய் என்று பத்திரிகை செய்தி என்று வந்த பத்திரிகை செய்தியை ஊர் நம்புகிறது. உண்மையில் என்ன நடந்தது என்பதற்கு காவியத்தின் கதை சொல்லியாக வரும் பட்டமிரமே சாட்சி. பத்திரிகை செய்தி பணத்தின் பெருமையினால் உத்தமனை குற்றமுரைத்தார்கள். இத்தனைக்கும் பட்டமரம் என் கீழ் பரந்தாமன் கண்டறிந்தால் திட்டுமே வையம் தினம் என்று பட்டமரம் உண்மையை உரைக்கிறது. இக்காவியம் ஊடகத்துறையின் நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாகிறது. இக்காவியம் கூறும் ஒரு நுட்பமான செய்தி இதுதான் என்று சொல்லலாம். அடுத்தது வடமீன் காவியம்.
பட்டமரம் காவியத்தின் பின், அதாவது முதலாவது காவியம் பட்டமரம், அந்த காவியத்தின் பின் வடமீன் வருவதற்கு 5 வருடங்கள் எடுத்திருக்கின்றன. ஆனால் காவியம் எந்த இதழ்களில் பிரசுரமாகாமல் கையெழுத்து பிரதியாகவே கிடந்ததை நீலாவணன் மகன் எழில்வேந்தன் தேடி எடுத்து நீலாவணன் காவியங்களும் என்ற நூலில் உள்ளடக்கி 2010 பதிப்பித்தார். நீலாவணன் மரணித்தது 1975 ஆகும். நீலாவணனின் இரண்டாவது காவியமான வடமீன் மொத்தம் 47 விருத்தப்பாக்களால் படைக்கப்பட்டிருக்கிறது. இக்காவியம் கணவனின் உத்தியோக நிமித்தம் கொழும்பிலே வசிக்க நேரிடும் யாழ்ப்பாணத்து நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்த புதுமண தம்பதிகளிடையே அவர்களுடைய கொழும்பு வாழ்க்கையிலே அவர் எதிர்கொள்ள நேரிடும் பாலியல் சார்ந்த குடும்ப பிரச்சனை ஒன்றை தோற்றுவித்து தொட்டுக்காட்டி அதற்கான தீர்வையும் தெளிவாக முன்வைக்கிறது. மனித வாழ்வில் எழும் பாலியல் பிரச்சனைகளை கருப்பொருளாக கொண்டு மேற்கு நாடுகளில் எழுத்துக்கள் தோன்றிய அளவுக்கு தமிழிலே அவற்றை எழுத துணிந்தவர்கள் குறைவு. தமிழர்தம் இறுக்கமான பண்பாட்டு பின்புலம் அதற்கு காரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் அதனையும் மீறி தமிழ்நாட்டில் திரு ஞானகராமனின் மோகம் இல்லாமல் ஈழத்திலே எஸ்போவின் சடங்கு நாவல் என்பன துணிவு மிக்க சில ஆளுமைகளினால் எழுதப்பட்டிருக்கின்றன. அத்தகைய ஓர் துணிச்சலோடும் இலக்கிய ஆளுமையோடும் தான் நீலாவணன் வடமின் காவியத்தை படைத்திருக்கிறார். கொழும்பில் கந்தோரில் வேலை பார்க்கும் ஆண்பனை அணைய செம்மலான மூர்த்தி தனது 47வது வயதில் தனது அம்மாச்சி மகள் அனாதை அருந்ததியை திருமணம் செய்து கொழும்பில் கொட்டகனவில் அனெக்ஸ் ஒன்றுக்கு குடித்தனம் வருகிறார். மூர்த்தி வேலை பார்க்கும் கந்தூரில் கணக்கில் கவலை இனத்தால் சேர்ந்த பிரச்சனையால் சம்பளத்தில் வெட்டு விடுகிறது. அதனை சரி கட்டுவதற்கு அனெக்சில் அண்டை அறையில் வாழும் அழகான இளைஞன் ஆனந்தன் மூர்த்திக்கு உதவ தானாகவே முன்வருகிறார். இதனால் மூர்த்தியின் குடும்ப நண்பனாகிய ஆனந்தன் அதுவரையில் ஹோட்டலில் சாப்பிட்டு வந்தவன் மூர்த்தியின் வீட்டிலேயே சாப்பாட்டையும் வைத்துக் கொள்ள நேர்கிறது. கிராமத்து பெண்ணான அருந்ததியும் ஆனந்தனுக்கு வஞ்சகமில்லாது உணவு பரிமாறுகிறார். இது வழமையான கதைதான். ஆனால் காவியத்தின் சிக்கல் இங்குதான் நிகழ்கிறது. ஒரு நாள் அருந்ததி அடுக்களை புகுந்தால் ஆங்கே குப்புறப்படுத்திக் கொண்டே குறிவைக்கும் எலியை பூனை. அடுக்களை புகுந்தால் அங்கே குப்புறப்படுத்திக் கொண்டே குறிவைக்கும் எலியை பூனை அப்புறம் போகும் வண்ணம் அதட்டினாள். அடுக்களையிலிருந்து பூனை அடுத்திருந்த ஆனந்தனின் அறைக்குள் ஓடுகிறது.
அடுப்பிலே நெருப்பு பொங்கி அணைந்தது. சமையலாக படுத்திருக்கின்ற ஆனந்த் பக்கமாய் சென்று தண்ணீர் குடித்துளேன், கொளுத்தி சாப்பிட்ட வாரம் தூங்கும் என்று அருந்ததி ஆனந்தன் சொல்கிறார். அருந்ததியின் வீட்டு அறைக்குள் உணவுண்ண போன ஆனந்தன் அறைக்குள் தொங்கும் கண்ணாடி படத்துக்குள் ஓர் கடகுட சத்தம் கேட்க அண்ணாந்து பார்த்தான். வெள்ளை ஆடை இல்லாத பள்ளி பெண்ணொன்றை மறுவல் கண்டு பேசாமல் கதவை அடைக்கிறார். கவிஞர் நீலாவணன் அவர்கள் கவிதையிலே காட்டும் குப்புறப்படுத்திக் கொண்டே எலியை குறிவைக்கும் பூனை, அடுப்பிலே நெருப்பு பங்கி அணைதல், ஆடை இல்லாத வெள்ளைப்பள்ளி பெண்ணொன்றை மறுவல் ஆகிய காட்சி படிமங்களால் வாசகர் மனதிலே ஆனந்தன் அருந்ததி ஊடாட்டத்தின் மீது சந்தேக நெருப்பை மூட்டுகிறார். அமரர் சண்முகம் சிவலிங்கம் அவர்களின் வார்த்தைகளில் கூறுவதானால் இப்படிமங்கள் வாசகனுடைய மனதில் பாலியல் முகிலை பரப்பத் தொடங்குகின்றன. அடுத்து என்ன என்ற ஆவலுடன் காவியத்தை தொடர்ந்து படிக்கையில் அருந்ததி என்றான், ஆக அற்புதம் கரைகள் என்று விருந்துதான் படைத்தாய், உங்கை வேகுமா நெருப்பில் என்றான். திருந்தடை மார்பின் செயலை திருத்தினான். திரவா வாயில் பொருந்தினான் நகையை. உள்ளம் பூரித்தால் புசித்தான் போனான். ஆனந்தன் புசித்தான் போனான். பருப்பினை பிசைந்தான். ஆனந்த் பசினையே வடிதல் கண்டான். இறைச்சி கூட்டுள் அகப்பை இட்டுட்டு ஈரல் தேடி உருப்படியாக உண்டான். ஒண்ணாத மட்டில் விட்டு அருப்படம் அகன்றான். அந்த ஆனந்தி ஆனந்தித்தான் எனும் காவிய வரிகளை காணுகிற போது வாசகனின் மனதிலே மூன்று சந்தேக நெருப்பு சுவாலை விட்டு எரிகிறது. ஆனந்தன் அருந்ததி உறவின் மீது ஒரு பாரிய பாலியல் சந்தேகம் விஸ்வரூபம் எடுக்கிறது. இதற்கு காரணம் கவிஞர் நீலாவணனின் இரட்டை அர்த்தங்கள் நிறைந்த கவிதை மொழிதான். இந்த கட்டத்தில் காவியம் இப்படி தொடுகிறது. மூர்த்தி கந்தோரால் வந்தான். முகம் கருச்சட்டியானான். ஆத்திரம் கொப்பளிக்க ஆனந்தன் இந்த வாரம் ராத்திரி வேலையாமோ, பகலெல்லாம் இருந்தான் போலும், நேற்றுதான் என்று பல்லை நெருநெரு சத்தம் செய்தான். பின்பு வீட்டில் பெரிய கலவரமே நடக்கிறது. என்னிலே பிழைதான், பேயன் இனியவன் இந்த வீட்டில் உண்ணவும் கால் வைத்தானையில் ஒரே வெட்டு கவனம் என்று ஆனந்தனை குறித்து ஆத்திரப்படுகிறான். மூர்த்தி மூன்றெழுந்த கோபத்தில் தேவடியாளே உன்னை தீர்க்கிறேன் என்றான். நின்றோர் காவடி ஆட்டம் போட்டான். அருந்ததிக்கு நாலு சாத்து சாத்தினான். கீழ்சாதி நாயை என்று திட்டினான். அத்தான் ஏன் என்னை வீணாய் அடிக்கிறீர் என்று கேட்ட அருந்ததிக்கு பொத்தடி என்று மூர்த்தி புறப்பட்டான் கோல்பேசுக்கு. வீட்டை விட்டு வெளியேறி கோல்பேசுக்கு சென்ற மூர்த்தி இரவு 10:30 மணிக்கு வந்தான். பலமான குரலில் இல்லால் சத்தத்தை அறிந்து காதை சரியாக பிடித்து கேட்டார். அறைக்குள்ளே சம்பாஷணை நடக்கிறது. இங்கேதான் காவிய கதையின் சிக்கல் அவிழ்கிறது. கவிஞர் நீலாவணனின் புனைவாற்றலும் கவிதை மொழியும் இக்காவியத்தில் உச்சம் கொள்கின்ற இடம் இதுதான். அருந்ததி ஆனந்தன் சம்பாஷணையை மூர்த்தி காது கொடுத்து கேட்கிறான். வானந்தான் இடிந்து வந்தன் வாழ்விலே விழுந்ததென்று. ஆனந்தா, இந்த வீட்டில் அடி வைக்க வேண்டாம், போய் வா. ஏன் என்ன நடந்ததென்றான். எனக்கொன்றும் தெரியாதென்றான். மோனத்தில் நிமிடம் ஒன்று முடிந்தது. முறைத்து பார்த்தான். போகலாம் வழியே என்று பொறுமினான். செருமிக் கொண்டு சாகலா நாயே என்று சரித்தவாறு உள்ளே வந்த வேகத்தில் மூர்த்தி காலை விராந்தையில் இடறி விழுந்தான். போகிறான் ஆனந்தன் கோட்டல் புதுக்கணக்காரர்களுக்கு. மனைவி அருந்ததி மீது கணவன் மூர்த்திக்கு ஏற்பட்ட சந்தேகம் முடிச்சு தானாகவே அவிழ்கிறது. ஆனந்தனுடனான அருந்ததியின் வஞ்சகமற்ற ஊடாட்டம் உள்ளங்கை நெல்லிக்கனியாகிறது. அருந்ததி அருந்ததியாகவே, அருந்ததி நட்சத்திரமாகவே ஜொலிக்கிறாள். முகம் கருச்சட்டியான மூர்த்தி தெளிவடைகிறார். இக்காவியத்தில் நீலாவணனின் படைப்பாளுமை என்னவெனில், தனது புனைவாற்றலாலும் கவிதை மொழியாலும் அருந்ததி ஆனந்தன் ஊடாடத்தின் மீது பாலியல் சந்தேகத்தை வாசகரிடத்திலே ஏற்படுத்திய நீலாவணன், காவிய கதையிலே சிக்கலை ஏற்படுத்திய நீலாவணன் மிகவும் நுட்பமாக அருந்ததியையே உண்மைக்குண்மையாக பேச வைக்கும் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி அச்சிக்கலை தீர்த்து வைத்து காவியத்தை முடிக்கிறார். காவியம் இவ்வாறு முடிகிறது. நீலவான் மீதில் நின்ற நிலவெங்கோ மறைய விண்மீன் கோலத்தின் நடுவே ஊன்றி குறிப்பாக பார்த்தான் மூர்த்தி. பூலோகமெங்கும் கற்பை புதுப்பிக்கும் வடமீன் நங்கை ஆளால் உண்ட கண்டன் அணைப்பிலே கிடந்தாள் வாழ்க. இக்காவியத்தின் மகுடம் இதன் வடமீன் அந்த தலைப்பு தான். சிலப்பதிகார காவியம் இயற்றிய இளங்கோவடிகள் காப்பியத்தின் முதல் காதையான 68 வரிகளை கொண்ட மங்கள வாழ்த்து பாடலின் 27வது வரிகளிலே தீதிலா வடமீனின் திறம் இவள் திறம் என்று கண்ணகியை ஏற்றுகிறார். வடமீன் வடமொழி வைதிக மரபில் செல்வாக்கு மிகுந்ததொரு தொன்மை அருந்தை நட்சத்திரம். பெண்ணை உயர்வு செய்யும் ஒரு தொன்மம் என தீசு நடராஜன், தமிழ்நாட்டைச் சேர்ந்த நடராஜன் தனது கட்டுரை ஒன்று குறிப்பிட்டிருக்கிறார். தமிழர் மரபிலே அதனை அருந்ததி என்கிறோம். விண்ணுலக பொருள் ஒன்றினை கற்பனை பெண்டருக்கு கண்ணகிக்கு உவமாக்கும் போது அல்லது உருவகப்படுத்தும் போது வடமீன் நங்கை என்று கற்புடை பெண்டரை வான்முனையும் செய்யுத்தல் வெப்பாக்கும் பெண்ணும் என போற்றும் ஒரு தமிழர் பண்பாடு இங்கே துலாம்பரமாகிறது. வடமீன் காவியத்தின் தலைவிக்கு அருந்ததி எனும் பெயரை கொடுத்தது அருந்ததியை கவிஞர் நீலாவணன் காவியத்தின் கடைசி பாடலிலே வடமீன் நங்கையாக அர்த்தப்படுத்தும் போது சிலப்பதிகாரம் செய்த இளங்கோவடிகளின் புனைவாற்றலும் கவித்திறனும் சொல்லாட்சி கவிஞர் நீலாவணனின் அவரிலும் அது ஊடுபாய்கிறது. இறுதியாக நிறைவாக மூன்றாவது காவியத்துக்கு வருவோம். இது நீலாவணனின் மூன்றாவது காவியமான வேளாண்மைக்குள் நாம் இறங்கலாம். நீலாவணன் எழுதி முற்றுப்பெறாத காவியமாகவே இது கருதப்படுகிறது. நீலாவணனின் பட்டமரம், வடமீன், வேளாண்மை ஆகிய மூன்று காவியங்களையும் ஒருங்கு சேர தொகுத்து நீலாவணனின் மகன் எழில்வேந்தன் 2010 பதிப்பித்து வெளியிட்ட நீலாவணன் காவியங்கள் எனும் தலைப்பிலான நூலுக்கு கவிஞர் சண்முகம் சிவலிங்கம் வழங்கியுள்ள முன்னுரையில் 1965 காவியத்தின் அரைவாசி எழுதப்பட்டிருந்ததாக குறிப்பிடுகிறார். எம்.ஏ. நூமான் அவர்களின் கூற்றில் நீலாவணன் காவியத்தை 60களின் தொடக்க ஆண்டுகளில் எழுதினார் என்றும் 1963 அல்லது 64 அதுவரை எழுதிய பகுதிகளை தன்னிடம் வாசித்து காட்டினார் என்றும் அதன் கையெழுத்து பிரதிகளை தானும் படித்து மகிழ்ந்ததாகவும் எம்.ஏ. நூமான் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆக கவிஞர் சண்முகம் சிவலிங்கம் அவர்களின் கூட்டும் எம்.ஏ. நூமான் அவர்களின் கூட்டும் இங்கே ஒத்துப்போகின்றன. இருவருமே நீலாவணனுடன் நெருக்கமாக இருந்தவர்கள். மூன்றாவது காவியமான வேளாண்மைதான் நீலாவணன் எழுதிய கடைசி காவியம். கவிஞர் நீலாவணன் மட்டக்களப்பு மண்ணின் வாழ்க்கையை இலக்கியமாக்க எத்தனித்தார். அதன் விளைவே அன்னாரின் வேளாண்மை காவியம். ஈழத்தமிழ் பிரதேசங்களிலே தனித்துவம் வாய்ந்ததான மட்டக்களப்பின் பாரம்பரியங்களையும் சடங்குகளையும் அம்மக்களின் வஞ்சகமில்லா வாழ்க்கை முறைகளையும் வைத்து காவியம் ஒன்றினை வடிப்பதற்காகவே நீலாவணன் வேளாண்மையை விதைத்தார். ஆனால் வேளாண்மை காவியத்தை நிறைவு செய்து அது முற்றிய முழு விளைச்சலையும் காணும் முன்பே கதிர் பருவத்திலேயே அவரின் உயிரை காலன் கவர்ந்து சென்று விட்டார். வேளாண்மை காவியத்தின் குடலை, கதிரை ஆகிய கதிர் ஆகிய இரு பகுதிகளையே அவர் எழுதி முடித்திருந்தார். இரு அத்தியாயங்கள், இரு பகுதிகள். அவருக்கு அவர் குடலை கதிர் என்று பெயரிட்டிருந்தார். அவையும் கூட கையெழுத்து பிரதியாகவே அவர் வீட்டில் கிடந்தது. கவிஞர் நீலாவணன் ஏற்கனவே கூறப்பட்டது போல 11/1/75 அவர் காலமானார். 80 காலப்பகுதியில் ஈழத்தின் முதுபெரும் பிறவு எழுத்தாளர் காலஞ்சென்ற வாரானா ராசரத்னம் அவர்கள் கல்முனை பிரதேசத்துக்கு சென்றிருந்த போது கவிஞர் மூனா சடாச்சரன் அவர்கள் கவிஞர் நீலாவணன் எழுதி முற்றுப்பெறாத வேளாண்மை எனும் காவியத்தை நீலாவணனின் மனைவியிடம் இருந்து பெற்று அவரிடம் படித்துக் கொடுத்தார். அப்போது வாரான் அவர்கள் மூதூரிலே ஒரு சிறு அச்சுக்கூடத்துக்கு அவர் சொந்தக்காரராக இருந்தார். அதனால் வேளாண்மை என்ற குறுங்காவியம் நூலாக 1982 செப்டம்பரில் தங்கம் வெளியீடாக வந்தது. தங்கம் தான் அவர் அச்சகத்தின் பெயர். நூலுக்கு முன்னுரை வழங்கியுள்ள வானான ராசரத்னம் அவர்கள் இக்காவியத்தின் மூலம் இயந்திர நாகரிகத்தால் கற்பழிந்து விடாத மட்டக்களப்பின் குமரி அழகையும் மட்டக்களப்பாரின் விருந்திருக்க உண்ணாத வேளாண்மைத்தனத்தையும் வெளியுலகுக்கு காட்டத்தான் நீலாவணன் ஆசைப்பட்டிருக்கிறார் என துலாம்பரமாகிறது. தான் ஆசை பற்றி அறைய வந்ததை நீலாவணன் கம்ப காம்பரியத்தோடு விருத்தப்பாக்களால் பாடியிருக்கிறார். மட்டக்களப்பின் பழகு தமிழ் சொற்கள் அவரின் கவிதா காம்பீரியத்துக்கு கைகட்டி சேவகம் புரிந்து இலக்கிய அந்தஸ்தை பெற்றிருக்கின்றன. ஏடறியா பெண்களும் கவிசைக்கும் தெற்கு மட்டக்களப்பின் கவிவளம் இக்காவியத்தின் இலக்கண கரைகளுக்குள் அடங்கி சான்றோன் கவியென கிடந்த கோதாவரியாக பாய்கிறது என்று வானா ராசாரத்னம் அவர்கள் அந்த காவியத்தை சிலாகித்து கூறியிருக்கிறார். ஆரங்கே பொன்னம்மா உன் அடுப்படி அலுவல் ஆச்சா, இப்படித்தான் காவியம் தொடங்குகிறது. ஆரங்கே பொன்னம்மா உன் அடுப்படி அலுவல் ஆச்சா, நேரமும் கடந்து போச்சு, நீ என்ன செய்கின்றாய், போய் சோரடு சிவசிவா, சுரக்காய் என்ன செய்தாய், நீரினை நெட்டிவிட்டு நெஞ்சினை வயலில் விட்டு சோறுடன் மீனை விட்டு சுவைக்கின்றார் கந்தபுரி. சோக்கான கரையா தோளில் துண்டலில் வை, சோக்கான கரையா தோளில் துண்டலில் வை, முன்னால் நான் கேட்காமல் வைப்பாய், கேட்காமல் அள்ளி வைப்பாய், கிழவனாய் போனேன் பாரு என்று சூடடிக்கப் போவதற்கு ஆயத்தமாகும் கந்தப்போடிக்கு மனைவி பொன்னம்மா உணவு பரிமாறும் காட்சிப்படுத்தலுடன் ஆரம்பமாகும் காவியம் குடலை கதிர் எனும் இரு பகுதிகளுடன் முழுவதும் விளையாமல், அதாவது முற்றுப்பெறாமல் நீலாவணன் இறந்துவிட்டார். 273 அறு சீர் விருத்தங்களினால் வேளாண்மை இயற்றப்பட்டிருக்கிறது. கவிஞர் வேளாண்மை காவியத்தின் தொடர்ச்சியை காய் பழம் எனும் இரு மீதி பகுதிகளாக நான் எழுதி விளைச்சல் எனும் பெயரில் 2017 நூலாக வெளியிட்டேன். அது பற்றி சகோதரர் ரசாக் அவர்கள் உங்களுக்கு ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறார். இப்போது நிறைவுக்கு வருகிறேன். நேர முகாமைத்துவம் கருதியும் ஒப்பீட்டளவில் பட்டமரம் மற்றும் வடமீன் காவியங்களை விடவும் நீலாவணன் வேளாண்மை காவியம் பற்றியும் அதன் தொடர்ச்சியான விளைச்சல் காவியம் பற்றியும் இலக்கிய உலகில் போதிய அளவு பரவலாக பேசப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அவற்றை பற்றி விவரமாக உரையாற்றுவதை தவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.